அரச செலவினங்கள் குறைக்கப்பட்டிருக்கின்றது, வீண் விரயங்கள் தடுக்கப்பட்டிருக்கின்றது, ஊழல் மோசடிகள் கட்டுப்படுத்துகின்ற செயல்பாடு இருக்கின்றது, போதை வஸ்தை கட்டுப்படுத்துகின்ற செயல்பாடு இருக்கின்றது, பாதாள உலக கோஷ்டியினரை கட்டுப்படுத்துகின்ற செயல்பாடும் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. எனவே இவற்றையெல்லாம் எடுத்து ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது இந்த வரவு செலவு திட்டத்தில் கடந்த கால அரசாங்கங்களின் வரவு செலவு திட்டத்தை விட சாதகமான தன்மை காணப்படுகின்றது என்பதை நாங்கள் ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இந்த முறை கிரான் பாலத்திற்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளுக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அது ஒரு சாதகமான விடயம். இதையும் விட முந்தனை ஆற்று அந்த நீர் தேக்கத்தை உருவாக்குவதற்காக செய்கின்ற செயல்பாடு பதுள ரோட்டில் கித்துள் என்ற இடத்துல கித்துள் குளத்தையும் உருகாம குளத்தையும் இணைத்து ஒரு பாரிய ஒரு செயல் திட்டத்தை செய்வதற்கான ஆரம்ப கட்ட ஆய்வு வேலைகளுக்கான பணம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பொண்டுகள் சேனை பாலம் அமைக்கின்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதைவிட குடிநீர் வழங்குவது, வாழைச்சேனையில் ஒரு மீன்பிடி ஜெட்டி ஒன்றை உருவாக்குகின்ற அந்த செயல்பாடு காணப்படுகின்றது. இந்த விடயங்களை நாங்கள் சாதகமாக பார்க்கின்றோம்.